நண்பர்கள் வணக்கம். இன்னும் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு ஜெர்சி கிராஸ் சினை மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப குறைந்த விலையை தான் வந்து பார்த்தீங்கன்னா மாடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸில் சுத்த சவலையில் இருக்கக்கூடிய ஒரு மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பல் போட்டிருக்குது. ஈத்து மூன்றாவது ஈத்து மாடுங்க. ரெண்டு கன்று போட்டிருக்குது. போட போகிற கன்று மூன்றாவது கன்றுக்கு இப்போ சினையாக இருக்குதுங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கன்று போட ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் இருக்குதுங்க. இன்னொரு பதினஞ்சு நாள் ஒன்றும் பிரச்சனை, நல்லாவே மடி எடுக்கும். இரண்டாவது ஈத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கறவைத்திறன் கறந்துருக்குதுங்க. அதே கறவைத்திறன் கண்டிப்பாக இந்த மூன்றாவது ஈத்துலையும் கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல மூலட்சணமான மாடுங்க. கொம்பு டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவான மாடாகவே இருக்குது. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது ஈத்துல ஒரு நாளைக்கு ஒன்பது லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் கறந்துருக்குதுங்க. காலையில் ஒரு ஐந்து லிட்டர் கறவை, மாலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லிட்டர் கறவை கறந்துருக்குது. கண்டிப்பாக இந்த ஒன்பது லிட்டர் கறவையும் இந்த மூன்றாவது இதில் கண்டிப்பாக கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு பத்து வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா கறவை திறன் எதிர்பார்க்கலாங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கறந்துக்கலாம். கறவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தேவையானது எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. தாராளமாக எல்லா கிழமையுமே தாங்கக்கூடிய மாடுங்க. முக்கியமாக இந்த மாடு விவசாயிகிட்டே வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதே மாதிரி மாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அசவு சுழி இருக்குதுங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா நெத்தியில் இருக்கிற சுழி கரெக்டாக இருக்குது. அசவு சுழி மட்டும் இருக்குது. அது உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்றவங்க மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. விலையும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு விலை தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் முப்பத்தி ஏழாயிரம் மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கொடுமுடியில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுமுடியிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய தாமரைப்பாளையம் என்ற ஊரிலிருந்து இந்த ஜெர்சி கிராஸ் மாடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு அனுப்புறாங்க. கண்டிப்பாக விலை நேரில் வரவங்க கொஞ்சம் என்ன பண்ணால் அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர்கள் சொல்ல நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.